Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் வச்சு நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி மட்டன் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு வாங்கியிருக்கேன். அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு, மட்டன் கிடையாது நெஞ்செலும்பு வாங்கியிருக்கேன். அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து அந்த சின்ன வெங்காயம் தான், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நான் வந்து கொஞ்சம் மல்லி, சோம்பு, மிளகு போட்டு அதையும் நம்ம பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் குக்கரில் போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நான் அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு குக்கரில் வந்து இந்த நெஞ்செலும்பு பாருங்கள், நெஞ்செலும்பு கறி மாதிரியே தான் இருக்குது. விலையுமே கறியோட விலை தான். நெஞ்செலும்பு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஹீட்டை குறைக்கும், நல்லா குளிர்ச்சி தர்றது. உடம்பு அசதியாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த டயர்ட்னஸ்லாம் போக்குறதுக்கு இந்த ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு சூப் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் அந்த நெஞ்செலும்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒன்றோ ரெண்டோ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம மிளகு தான் காரத்துக்கு போட்டிருக்கோம். சின்ன வெங்காயத்தோட காரம், பூண்டோட காரம் எல்லாமே இதில் வரும். அதனால் நம்ம வந்து மிளகாத்தூள் போடணும்னு கட்டாயம் கிடையாது, போட வேண்டாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, நம்மளுக்கு எத்தனை பேருக்கு சாப்பிட, இது ஒரு 4 பேருக்கு சாப்பிட்றதுக்கு வரும். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் உப்பு போடலாம் வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு நல்லா நெஞ்செலும்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இறக்கிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். குக்கரில் செய்து எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு விசில் வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோட அது எல்லாமே நம்மளுக்கு சாரெல்லாம் இறங்கி நம்மளுக்கு சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நெஞ்செலும்பை வந்து நம்ம போட்டு நம்ம வந்து குழம்பாகவும் வச்சுக்கலாம், எலும்பு குழம்பாகவும் வச்சுக்கலாம். இல்லை பிரியாணி எதுவும் செஞ்சால் தாளிச்சால் அதை சேர்த்து செய்யவும் அதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அதான் சூப்பு போட்டு இறக்கியாச்சு. நல்லா நெஞ்செலும்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பு நம்மளுக்கு நிறையா கிடச்சிருக்கு. இப்போ தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு, காரம் பத்தலை உங்களுக்கு பத்தாத மாதிரி தெரிஞ்சுன்னா கடைசியில் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு சூப்பு வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தரமாவது செஞ்சு சாப்பிடணும். இறக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வடிகட்டி வடிகட்ட வேண்டாம். அதாவது எலும்பு எதுவும் இல்லாமல் நம்ம சூப்பு அதை ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம இது காலையிலே சாப்பிடணும் அப்படின்னா நம்ம ஒரு பவுலில் ஸ்பூன் போட்டு அதை அப்படியே 4 பவுலில் 4 5 பவுலில் செய்து போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். எலும்பையும் எடுத்து கடித்து சாப்பிட்டுக்கலாம். காலையில் சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறோம்ல, புதன்கிழமை சனிக்கிழமையெல்லாம் பசங்க பொம்பளை பிள்ளைங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பொம்பளை பிள்ளைய குளிக்குங்க. அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி கூட நம்ம இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. ஹீட் அதுவும் குறைக்கும், இதுவும் நல்லது. அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லியிருக்கேன். நம்ம வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சிட்டோம்னாலே சட்டுன்னு செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.